புதையலுக்குள் பாம்பு அந்த காலத்தில் தான் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் உண்மையாவே நடந்திருக்கே. இப்போ இந்த வீடியோ தான் படு வைரல். பழமொழிகளில் கூறப்படுவது போல புதையலை பாம்பு காக்கும் என்ற நம்பிக்கை போல தற்பொழுது ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இது போன்ற அதிர்ச்சியான காட்சிகள் பல வீடியோக்களில் பாம்புகள் இணைந்து நிகழும் செயற்பாடுகளாக காணப்பட்டாலும் இன்றைய இந்த வீடியோ வித்தியாசமானது. பாம்பு, புதையல், மரப்பெட்டி இவை அனைத்தும் ஒன்றாக மிதமாக அடங்கியிருக்கும் இந்த வீடியோவின் தொடக்கத்தில் சிலர் தரையில் துளையிட்டு எதையோ திட்டமிட்டு தோண்டி எடுக்கின்றனர். அவர்கள் மிகவும் மெதுவாகவும் கவனத்துடனும் செயல்படுகின்றனர். அந்த இடத்தில் வானிலை பாதித்த பழமையான மரப்பெட்டி ஒன்று கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் அதில் இருந்து மிக அதிர்ச்சியாக ஒரு பெரிய பாம்பு வெளியே வருகிறது. அதை பார்த்தவர்களே திகைத்து நிற்கிறார்கள். பாம்பு கடிக்க வந்த நிலையில் அதை சமாளித்து உள்ளே இருப்பதை அவர்கள் காட்டுகின்றனர். புதையலை தேடும் கருவி மூலம் அந்த இடத்தில் புதையல் இருப்பதை உறுதி செய்த பின்னரே அவர்கள் தோண்ட தொடங்கியுள்ளனர். வீடியோவில் இது உண்மையாகவே ஒரு புதையல் என்று பலர் நம்பத் தொடங்கியுள்ள நிலையில் இது நிகழ்ந்த இடம் ஊடகங்களில் உதயகிரி என குறிப்பிடப்படுகிறது. இந்த வீடியோவை வெளியிட்டவர் தனது பேச்சில் பழங்காலத்தில் சொல்லப்பட்டதை போல் இன்னும் பாம்புதான் புதையலை காக்கும் போல இருக்கு, இப்பதான் நம்புகிறேன் என கூறுகிறார். தற்பொழுது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பகிரப்பட்டு நம்பிக்கையா அல்லது பயமா என்ற இரண்டிலும் மக்கள் கண்கள் அகப்பட்டு நிற்கின்றனர். இந்த வீடியோ உண்மையா அல்லது இவர்களா உருவாக்கினார்களா என்றும் கமெண்டில் பலரும் பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.